நெடுஞ்சாலைகள் சுத்தி சுத்தி போடுறாங்க, சுத்தி சுத்தி போட்டுட்டே இருக்காங்க. ஏன்னா நெடுஞ்சாலைகள் போட்டாதான் வளர்ச்சி, நெடுஞ்சாலைகள் போடாம வளர்ச்சி கிடையாது. சேலம் சென்னை ரோட்டையும் திருச்சி சென்னை ரோட்டையும் ஏன் ஒரு நால்வழிச்சாலை போட்டு இணைக்க கூடாது? அந்த ரோட்டை இந்த ரோட்டை ஏன் இணைக்க கூடாது? அப்படி இணைச்சோம்னு சொன்னா இடையில இருக்கிற எல்லாரும் பலனடைவாங்க. அப்ப அந்த நால்வழி பாதை சேலம் சென்னை ரோட்டையும் திருச்சி சென்னை ரோட்டையும் இங்க தலைவாசல்ல இருந்து உடனே அதான் உளுந்தூர் பேட்டையில இணையுதேன்னு சொல்லக்கூடாது. அந்த ரெண்டு தான் உளுந்தூர் பேட்டையில இணையுதே, அதல்ல. தலைவாசல் நேரு இதை வந்து இணைச்சோம்னு சொன்னா இது ஒரு பெரிய பயன்பாடா இருக்கும். தொழில் வளர்ச்சிக்கு, விவசாயிகளுக்கு ஒரு மிகப்பெரிய உதவியா இருக்கும். இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சி, இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சியை உறுதி செய்யணும்னு சொன்னா தலைவாசல்ல இருந்து திருச்சி சென்னை ரோட்டை இணைக்கிற மாதிரி ஒரு நால்வழி பாதை போடணும். அப்படி போட்டாதான் இந்த மாவட்டம் அடிப்படையில வளர்றதுக்கான அந்த வாய்ப்பு இருக்கும். ஆனா இப்படிப்பட்ட இந்த விஷயங்கள், ஏன்னா நம்முடைய அரசியலே இதுதான், நம்முடைய வளர்ச்சி. பெரம்பலூர்ல இருக்கணும்னு சொன்னா இந்த பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய வளர்ச்சி அதை குறியா வச்சுதான் நம்ம இயங்குறோம். பொதுவா நீங்க அரசியல் எப்படி ஆயிடுச்சு எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்கோம்.